அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை வேளை, அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்ததும் ஓதக்கூடிய ஒரு துஆ. நாமும் இந்த துஆவை ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உதவிகளை நமக்கு வழங்குவான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். அதே போன்று இன்னும் நல்லமல்கள் செய்வதற்கு இது காரணமாக இருக்கும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்காக எழுந்ததும் இந்த துஆவை ஓதுவார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகைக்காக எழுந்ததும் ஓதக்கூடிய துஆ என்னவென்று கேட்டதற்கு அபு சலாம் இப்னு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு, அதாவது இரவு தொழுகைக்காக எழுந்ததும் ஓதக்கூடிய துஆ என்னவென்று கேட்டேன். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துஆவை கற்றுத்தந்தார்கள். இதனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகைக்காக எழுந்ததும் இந்த துஆவை ஓதுவார்கள் என்று கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு துஆ. நாமும் இதனை ஒவ்வொரு நாளும் எழுந்ததும் இந்த துஆவை ஓதுவோம். اللهم رب جبرائيل وميكائيل وإسرافيل فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون اهدني لما اختلف فيه من الحق بإذنك إنك تهدي من تشاء إلى صراط مستقيم. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். اللهم رب جبرائيل وميكائيل وإسرافيل فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون اهدني لما اختلف فيه من الحق بإذنك إنك تهدي من تشاء إلى صراط مستقيم. இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். யா அல்லாஹ், மலக்குமார்களாகிய ஜிப்ராயில், மீகாயில், இஸ்ராஃபீல் ஆகியோரின் அதிபதியே, வானங்கள் மற்றும் பூமியை முன்மாதிரியின்றி படைத்தவனே, மறைவானவற்றையும் வெளிப்படையானவற்றையும் அறிந்தவனே, நீ உன் அடியார்களிடையே அவர்கள் கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் குறித்து மறுமையில் தீர்ப்பு வழங்குவாய். பிற மக்களால் மாற்று கருத்து கொள்ளப்பட்டாலும் சத்திய மார்க்கத்திலே உன் தயவால் என்னை நிலைத்திருக்க செய்வாயாக. நீ நாடியவர்களை நேரான வழியில் செலுத்துகிறாய் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 1847வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாமும் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.